Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே எனது இனிமையான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கோம். இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக நடக்க போகுது அப்படின்றத தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களாக இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம் தினசரி ராசி பலன்களை. ஸோ முழுமையாக கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. அப்பதான் முழுமையான பலன்களை நீங்கள் பெற முடியும். நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி சுட சுட நமது ராசி பலன்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்கும் நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் தினசரி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 31ஆம் தேதி 2024ஆம் வருடங்க புதன்கிழமை, மாச கடைசிங்க. இன்னைக்கு தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் தை மாதம் 17ஆம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். 11ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 10இல் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி என்பர்களுக்கு மிக அதிகமான வளர்ச்சியை நல்ல உயரத்தை நீங்கள் எட்டக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க உங்க கல்வியில சிறந்து ஜொலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. ஒருவேளை உங்க குழந்தைகள் வந்து கல்வி பயிலக்கூடிய வயதுல இருக்கிறாங்க அப்படின்னா உங்க பிள்ளைகளுடைய கல்வி வந்து இப்பொழுது சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாங்க. மனக்குழப்பம் இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அனுபவசாலிகளுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா எந்த விஷயங்கள்ல குழப்பங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கோ அந்த விஷயங்கள் சம்பந்தப்பட்ட எக்ஸ்பர்ட் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட நீங்கள் ஆலோசனைகள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. தேவையில்லாத மனசு போட்டு நீங்கள் குழப்பிட்டு நேரத்தை வந்து விரயமாக்க வேண்டாம். நீங்கள் வந்து உங்களோட அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லதுங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள். இன்றைய தினம் பொருளாதார வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தன லாபம் அதிகரிக்கும். அதனால பிசினஸ் வாழ்க்கையில நல்ல தனலாபம் கிடைக்கிறதுனால அதிகமான கணிசமான வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. புதிய பார்ட்னரை நீங்கள் சேர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக காணப்படுதுங்க. இன்றைய தினம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சொந்த பந்தங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து இன்றைய தினத்தை வந்து நீங்க அமைதியாக கழிக்க வேண்டுங்க. இன்றைய தினம் யாருடைய கோபத்துக்கு நீங்க ஆளாகக்கூடிய சூழ்நிலை உருவானால் நீங்க அதை தவிர்த்து விட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மற்றவங்களை கோபப்படுத்தக்கூடிய செயல்பாடுகளை இன்னைக்கு நீங்க செஞ்சிடாதீங்க. இன்னைக்கு நெருக்கமானவர்களிடம் சில கோபமான சந்தர்ப்பங்களை வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் காத்திருக்குங்க. குறிப்பாக உத்தியோகத்துல ப்ரமோஷன்ஸ், பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் உங்களது பணிகள் வந்து சிறப்பாக செய்து முடிக்க முடியும். அதன் மூலமாக மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணி, குறிப்பாக உங்க உயர் அதிகாரிகளை இம்ப்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் உயர் பதவிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். பயணங்கள் எங்கேயாவது போறீங்க அப்படின்னா அப்போ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. டிராவல் பண்ணும்போது குறிப்பாக நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. மேலும் குடும்பத்திலையும் அமைதி பெருகும். குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் குடிகொள்ளக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அமைதியாக சண்டை சச்சரவு இல்லாத குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு நீங்க பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வீடு கட்டுறது ஒரு கனவா வச்சிருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது இந்த கனவு நிஜமாகக்கூடிய நல்ல அறிகுறிகள் தென்படுங்க. அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே புதிதாக வீடு அல்லது நிலம், மனை, தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள், நல்ல சாதகமான சூழ்நிலையும் உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அலுவலக பணிகளில் உயர் பொறுப்பில் இருக்கிறவர்களுடைய அறிமுகங்கள் புதிதாக நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரம் தொடர்பான பணிகளில் நீங்க நினைச்சபடி சில முன்னேற்றகரமான வாய்ப்புகள் கிடைக்கும் போது உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க டேலண்ட்டை வெளிப்படுத்துவீங்க. குறிப்பாக உங்க பர்சனல் வாழ்க்கையிலும் சரி, உங்களது அலுவலக பணிகளிலும் சரி, உங்க டேலண்ட்டை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்தி உங்க திறமைகளை முழுமையாக வெளிக்காட்டி நீங்கள் நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் தேவையில்லாத டென்ஷனும் கவலைகளும் நீங்க மனசுல வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த நல்ல சாராம்சத்தை வந்து வடிய செய்து விடுங்கிறதுனால தேவையில்லாத டென்ஷன் கவலையெல்லாம் மனசுல இருந்து ஒழித்து விட்டு உங்க வேலையில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடன் இன்றைய தினம் அற்புதமான காதல் உணர்வை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்னைக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர் அதிகமான சந்தோஷத்தை கொண்டு வந்து தருவாருங்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான சக்தியும் நல்ல ஒரு உற்சாகமும் கிடைக்கும் நண்பர்களே. உங்களது கஷ்டங்களிலிருந்து ஈஸியாக வெளிப்பட அந்த சக்தி உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் போதைப் பொருட்களை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மது போன்ற போதைப் பொருட்களை இன்றைக்கு நீங்க கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியை அதிகரிக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்க யாரு கூடயும் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. உங்களது குடும்பத்தோடையும் சரி, உங்க சொந்த பந்தங்கள் மூலமாகவும் சரி, அல்லது வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாங்கனாலும் சரி, அவங்க கிட்ட கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அதெல்லாம் நீங்க வந்து தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், உங்க கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாமே உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தர காத்திருக்காங்க. சில பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு உங்களது தொடர்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்க செலவிடுவீங்க. ஆனா அந்த நேரத்துல போதைப் பொருட்களை நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. மது, பீடி போன்ற எந்த விதமான போதைப் பொருட்களையும் எடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். உங்க காதல் அரும்பிய காலத்தில் நடந்த பழைய சுவையான நினைவுகள்லாம் ஆசை போட்டு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடுங்கள். சந்தோஷம் கண்டிப்பாக கொடுங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அமைதியான நாளுங்க. ஆரோக்கியமான ஒரு நாள். நல்ல பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். திருமண ஏற்பாடுகளும் தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு சிறப்பாக சுபகாரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கு. அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு மற்றும் கோல்டு ரெண்டு கலருமே யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுதுங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 1, ஒன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது திறமைக்குண்டான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேருங்க. இத்தனை திறமை வைத்துக்கிட்டு நம்மகிட்ட ஒரு சான்ஸ் கூட யாருமே தர மாட்டேங்கிறாங்களேன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்பொழுது நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துங்க. நல்ல உயர்வை நீங்கள் அதன் மூலமாக பெற முடியும். அலுவலக பணிகளில் மிகப்பெரிய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய சப்போர்ட் இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணிடாதீங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதில் புதுவிதமான லட்சியங்கள் உருவாகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே சிறப்பாக கை கொடுங்க. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பெருமை மிக்க தருணங்கள் வந்து சேரக்கூடிய நல்ல மதிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். எனவே சந்தோஷமா இருப்பீங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு எல்லாம் நீங்கிறதுனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அதிகமான முன்னேற்றம் உண்டு. அதிகமான வளர்ச்சியை பெறுவீங்க. அதனால மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். சிறந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நல்ல ஒரு ஆரோக்கியமான வளமான நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.